ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஒன்பதாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். சிறுபுலியூர் பாசுரங்களை பார்த்துட்டு இருக்கோம். நந்தா நெடுநரகத்திடை நணுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தும் இடம் இருநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரையடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. நந்தா நெடுநரகத்திடை நணுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தும் இடம் இருநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரையடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. அர்த்தம் பண்ணிக்கிற போது இப்படி பண்ணிக்கணும். நாளும் தினந்தோறும் எப்பொழுதும், எந்தாய் என் அப்பனே என்னுடைய பெருமானே என இமையோர் தொழுதேத்தும் இடம், இமையவர்கள் தொழுதேத்துகின்ற இடம். எந்த இடம்? இருநீர் செந்தாமரை மலரும், எரிநின அலைகளை வீசுகின்ற நீர் உடைய அந்த செந்தாமரை, அதில் செந்தாமரை மலர்ந்திருக்கு. அப்படி ஏன்னா அந்த ஊரில் அவ்வளோ பெருசாக இருக்கும் போல் இருக்குது நீர்நிலைகள்லாம், எப்பயுமே அலை வீசி கொண்டிருக்கும். இருநீர் செந்தாமரை மலரும், புரியுதா? அப்படி இருக்க சிறுநீர் சிறுபுலியூர் சலசயனத்து, சிறுபுலியூர் சலசயனம் அந்த உன்னோட சேர்ந்து சேர்ந்து வந்துடும். அவர்கள் ஆறு அந்த எந்தா என இமையோர் தொழுதேத்தும் கிடம் சிறுபுலியூர் சலசயனம், அந்த சலசயனத்தில் இருக்கிற அந்தாமரையடியாய் அந்தாமரையடியாய் உனது அடியேற்கு அழகிய தாமரை போன்ற திருவடிகளை உடைய பெருமானே உனது அடியவனான எனக்கு நந்தா நெடுநரகத்திடை நணுகாவகை அருள் புரியே. நான் அதாவது நந்தா நெடுன்னா அது இன்பிட்வீன் ஆகாது, கண்டினியூஸாக இருக்கும், ஒரு இடைவீடு இல்லாமல் நீண்ட நரகத்தில் நான் சேராத வண்ணம் எனக்கு அருள் புரியே அப்படின்னு சொல்ல புரியுது. மெசேஜ் இவ்வளோ தான் இந்த பாசுரத்தில். சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரையடியாய் உனது அடியேற்கு நந்தா நெடு நரகத்திடை நணுகாவகை அருள் புரியே.
அப்புறம் அந்த சிறுபுலியூர் எப்படிப்பட்ட இடம்? நாளும் எந்தா என இமையோர் தொழுதேத்தும் இடம். அந்த ஊர் எப்படி இருக்குது? எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனம் அப்படின்னு புரியும். பாசுரத்தை கொஞ்சம் வித்தியாசமாக படிச்சுக்கணும். ஏன்னா நரகத்திடை நன்காவே நாளும் இமையோர்கள் தொழுதேத்தும்னா மேட்ச் ஆகலை. புரிஞ்சுதா? பாசுரத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். நந்தா நெடு நரகத்திடை நணுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்துமிடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரையடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.